ஒரு நாள் தேவலோகத்தில் நாரத முனிவர் நாராயண நாமத்தை உச்சரித்தபடியே நந்தவனத்தில் உலாவிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென நாரதருக்கு எதிரே சிவபெருமான் வந்து நிற்கிறார். ஆனால் சிவபெருமான் வந்ததை கூட கவனிக்காத நாரதர் நாராயண நாமத்தை உச்சரிப்பதிலேயே மனம் லயித்து போயிருக்கிறார். இதை பார்த்த சிவபெருமான், நாரதா, நான் வந்திருப்பது கூட தெரியாமல் நந்தவனத்தின் அழகில் மூழ்கி கிடக்கிறாயே, உனக்கு தலைக்கணம் அதிகமாகி விட்டதா என்று கேட்கிறார். தனக்கு முன்னால் சிவபெருமான் நிற்பதை பார்த்து ஒரு கணம் அதிர்ந்து போன நாரதர், ஈசனே, நான் நாராயண நாமத்தை தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருப்பதால் அதிலேயே மூழ்கிவிட்டேன், அதனால்தான் தாங்கள் வந்ததை கவனிக்கவில்லை என்று பணிவோடு கூறுகிறார். இதை கேட்ட சிவபெருமான், இந்த நாரதரை நாம் சோதிக்க வேண்டும் என்று முடிவு செய்து, நாரதா, நீ அடிக்கடி நாராயணா நாராயணா என்று சொல்கிறாயே, அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்கிறார். சிவபெருமானின் கேள்வியால் ஆடிப்போன நாரதர், இத்தனை காலம் நாராயணா என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று தெரியாமலேயே அதை உச்சரித்துக் கொண்டிருக்கிறோமே என்று நினைத்து வெட்கி தலை குனிந்தார். ஆனாலும் சுதாரித்துக் கொண்ட நாரதர் சிவபெருமானை பார்த்து, உலகை ஆளும் ஈசனே, இன்னும் 2 நாட்களில் நாராயணா என்னும் வார்த்தைக்கு பொருளை கண்டுபிடித்து உங்களிடம் வந்து சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். ஆனாலும் நாரதரின் மனதிற்குள் இந்த சந்தேகத்தை யாரிடம் சென்று கேட்பது என்று பெரிய குழப்பமே நடந்து கொண்டிருந்தது. உடனே தேவகுருவான பிரகஸ்பதியை சந்தித்தால் நாராயணா என்ற வார்த்தைக்கு அவர் அர்த்தம் சொல்லிவிடுவார் என்று நாரதர் நினைக்கிறார். உடனே பிரகஸ்பதியை சந்திக்கும் நாரதர், குருவே, நாராயணா என்னும் வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறேன், தயவு கூர்ந்து அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று தாங்கள் கூற வேண்டும் என்று கேட்கிறார். நாரதரின் தவிப்பை புரிந்து கொண்ட பிரகஸ்பதி, நாரதா, இந்த கேள்விக்கு பதில் சொல்வது ரொம்பவே சுலபமானது. நாரம் என்றால் தண்ணீர், அயனம் என்றால் வீற்றிருப்பது, தண்ணீரிலேயே வீற்றிருக்கக்கூடியவன் என்று பொருள் என்று சொல்கிறார். பிரகஸ்பதியின் இந்த பதில் நாரதருக்கு திருப்தியை ஏற்படுத்தவில்லை. தண்ணீரில் வீற்றிருக்கும் அனைவரையுமே நாம் நாராயணா என்று அழைக்க முடியுமா என்று நினைத்துக் கொண்டார். உடனே தனது சந்தேகத்தை போக்குவதற்காக நேரடியாக நாராயணரையே சந்தித்து விடலாம் என்று நாரதர் முடிவு செய்கிறார். உடனே நாராயணரை சென்று சந்திக்கும் நாரதர், இறைவா, நான் அனுதினமும் நாராயணா நாராயணா என்று உனது நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்று சிவபெருமான் நாராயணா என்ற நாமத்திற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டுவிட்டார். எனக்கு அந்த நாமத்திற்கு அர்த்தம் தெரியவில்லை. ஆகையால் தாங்களே தயவு கூர்ந்து அந்த நாமத்திற்கு என்ன அர்த்தம் என்று சொல்லிவிடுங்கள் என்று கேட்கிறார். நாரதர் கேட்ட இந்த கேள்வி சிவபெருமானின் திருவிளையாடல் என்பதை புரிந்து கொண்ட நாராயணர் நாரதரை பார்த்து, நாரதா, நாராயணா என்னும் நாமத்திற்கு எனக்கும் அர்த்தம் தெரியவில்லை. நீ வேண்டுமானால் பூலோகத்திற்கு சென்று ஒரு சிறிய பூச்சியை பிடித்து அந்த பூச்சியிடம் வேண்டுமானால் கேட்டு தெரிந்து கொள் என்று சொல்கிறார். ஆனால் தேவர்களின் குருவான பிரகஸ்பதிக்கே தெரியாத விளக்கம் சிறு பூச்சிக்கு எப்படி தெரியும் என்று நாரதர் குழம்பி போகிறார். ஆனால் பகவானின் வார்த்தையை தட்ட முடியாத காரணத்தால் பூலோகத்திற்கு சென்று ஒரு சிறு பூச்சியை பிடித்து நாராயணா என்ற பெயருக்கு உனக்கு விளக்கம் தெரியுமா என்று கேட்கிறார். ஆனால் நாரதர் நாராயணா என்ற வார்த்தையை உச்சரித்த அடுத்த நொடியே அந்த பூச்சி பரிதாபமாக இறந்து போகிறது. இதனால் நாரதர் பதறி அடித்து நாராயணரை நோக்கி ஓடி வருகிறார். நடந்த விஷயங்களை கேள்விப்பட்ட நாராயணர், பூச்சி இறந்ததால் கலங்காதே நாரதா, பூலோகத்தில் இருக்கும் கிளியிடம் போய் கேள், நாராயணா எனும் வார்த்தைக்கு அர்த்தம் கிடைக்கும் என்று சொல்கிறார். கிளியிடம் போய் கேட்பதற்கும் நாரதருக்கு தயக்கமாகவே இருந்தது.
ஆனாலும் பகவான் சொல்லிவிட்ட காரணத்தால் உடனே பூலோகத்திற்கு சென்று ஒரு கிளியை பார்த்து, ஏ கிளியே, நாராயணா எனும் வார்த்தைக்கு உனக்கு அர்த்தம் தெரியுமா என்று கேட்கிறார். ஆனால் நாராயணா எனும் வார்த்தையை உச்சரித்து முடிக்கும் முன்பே அந்த கிளியும் பரிதாபமாக இறந்து போகிறது. இதனால் பயந்து போன நாரதர், நொடிக்கு ஒரு முறை நாம் நாராயணா என்று உச்சரிக்கிறோம், ஒருவேளை நாமும் இறந்து விடுவோமோ என்ற பயத்துடனேயே நாராயணரை நோக்கி ஓடுகிறார். நடந்த விஷயங்களை கேள்விப்பட்ட நாராயணர், அந்த கிளிக்கு ஆயுள் முடிந்து போயிருக்கும், அதனால் அது இறந்து போயிருக்கும், அதை நினைத்து நீ கவலைப்படாதே நாரதா என்று சொல்லிவிட்டு, அதோ தெரிகிறதே ஒரு காராம் பசு, அந்த பசுவின் குட்டியிடம் போய் நாராயணா எனும் வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டு வா என்று சொல்கிறார். ஆனால் இந்த முறை நாரதரின் மனதிற்குள் நடுக்கம் ஏற்பட்டு விட்டது. நாம் நாராயணா என்று சொல்லி அந்த பசுவின் கன்று இறந்து விட்டால் அந்த பசுவின் பாவம் நம்மையல்லவா வந்து சேரும் என்று நாரதர் யோசிக்க ஆரம்பிக்கிறார். ஆனாலும் நாராயணரின் வார்த்தையை தட்ட முடியாது என்பதால் நேராக அந்த பசுவின் கன்றிடம் சென்று நாராயணா என்று மட்டும் கூறுகிறார். அந்த வார்த்தையை சொல்லி முடிப்பதற்குள்ளாகவே அந்த பசுவின் கன்றும் இறந்து போகிறது. இதை பார்த்த நாரதர் மனதிற்குள் மிகப்பெரிய பிரளயமே ஏற்பட்டுவிட்டது. உயிர்களை காக்கும் விஷ்ணுவின் நாமம் எதனால் உயிர்களை கொல்கிறது என்று நாரதர் யோசிக்க ஆரம்பிக்கிறார். நமது சந்தேகத்தை நாராயணரிடமே கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்து உடனடியாக நாராயணரை போய் சந்திக்கிறார். ஆனால் நாராயணரோ, நாரதா, விதி முடிந்த அனைவரும் ஒரு நாள் இறக்கத்தான் போகிறார்கள், அதனால் நீ இதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். நேரடியாக பூலோகத்திற்கு சென்று இளவரசன் ஒருவனை சந்தித்து அவனிடம் நாராயணா எனும் நாமத்திற்கு விளக்கம் தெரிந்து கொள் என்று சொல்கிறார். உடனே யமதர்மன் செய்ய வேண்டிய வேலைகளை நாராயணர் நமது மூலமாக செய்கிறாரோ என்று நினைத்துக் கொண்டு நாரதர் நேராக பூமிக்கு வருகிறார். அங்கு மரகத நாட்டின் இளவரசனாக இருக்கும் நந்தகோபனை நாரதர் சந்திக்கிறார். நந்தகோபனை சந்திக்கும் நாரதர் இன்னும் சற்று நேரத்தில் இவனும் சாகப் போகிறான் என்று நினைத்துக் கொண்டு, நந்தகோபா, நாராயணா எனும் நாமத்திற்கு உனக்கு அர்த்தம் தெரியுமா என்று கேட்கிறார். இந்த கேள்வியை கேட்டு முடித்த பின்னர் கூட நந்தகோபனுக்கு எதுவுமே ஆகவில்லை. இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட நாரதர், நந்தகோபா, நாராயணா என்னும் சொல்லுக்கு விளக்கம் தெரிந்தால் தயவு செய்து சொல்லிவிடு என்று கூறுகிறார். நாரதரின் கேள்வியை புரிந்து கொண்ட நந்தகோபன், நாரதரே, நான் ஒரு கதை சொல்கிறேன், அதை கேட்ட பின்பு நாராயணா எனும் வார்த்தைக்கு அர்த்தம் என்ன என்பது உங்களுக்கு புரிந்துவிடும் என்று சொல்கிறான். உடனே நாரதர் மிகவும் ஆர்வமாக நந்தகோபனின் பேச்சை கேட்க தொடங்குகிறார். அப்போது நந்தகோபன் நாரதரிடம், நாரத பெருமானே, நான் முற்பிறவியில் சிறு பூச்சியாக பிறந்திருந்தேன். அப்போது நீங்கள் என் அருகில் வந்து நாராயணா என்ற வார்த்தையை சொன்ன உடனேயே எனக்கு மோட்சம் கிடைத்து நான் மறுபிறவியில் கிளியாக பிறந்தேன். அப்போதும் தாங்கள் வந்து எனது காதருகே நாராயணா என்ற சொல்லை சொன்னவுடன் எனக்கு மறுபடியும் மோட்சம் கிடைத்து நான் பசுவின் கன்றாக பிறந்திருந்தேன். பசுவின் கன்றாக நான் இருக்கும்போது தாங்கள் சொன்ன நாராயணா என்னும் வார்த்தையால் நான் தற்போது இளவரசனாக பிறந்திருக்கிறேன். இந்த பிறவியில் தாங்கள் 2 முறை நாராயணா எனும் வார்த்தையை என்னிடம் கூறிவிட்டீர்கள். அதனால் நான் மீண்டும் பிறவாத முக்தி நிலையை அடைந்து நாராயணர் பாதத்தில் ஐக்கியமாக போகிறேன் என்று கூறுகிறான். இதை கேட்ட பிறகுதான் நாரதருக்கு நாராயணா எனும் வார்த்தைக்கு வாழும் காலத்தில் செல்வத்தை அருளுபவன், வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தை கொடுப்பவன் என்ற அர்த்தம் என்பது நாரதருக்கு புரிகிறது.